ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, தை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை சுப முகூர்த்த தினங்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம Anmeegam Kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வளர்பிறையில் வரக்கூடிய சுப நாட்கள்லையும் சரி, பௌர்ணமிக்கு பின்னாடி வர்ற அஞ்சு நாட்கள்லையும் சரி, எந்த நல்ல காரியங்கள்னாலும் நம்ம செய்கிறது மிக சிறப்பாக இருக்கும். அதே டயத்தில் ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நம்ம பொருத்தமான நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருமணம் செய்வதற்கு உகந்த கிழமைகள், நட்சத்திரங்கள், லக்னம், திதி இதெல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு உகந்த கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி பண்ணோம் அப்படின்னா உத்தமமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஞாயிறு திங்கள் கல்யாணம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மத்தியம பலன்கள் கொடுக்கும். செவ்வாய் சனிக்கிழமைகளை நம்ம தவிர்த்துறது மிக சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு உகந்த திதிகள்னு பார்த்தோம் அப்படின்னா வளர்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரையோதசி. தேய்பிறை திதிகள் பார்த்தோம் அப்படின்னா துவிதியை, திருதியை, பஞ்சமி. திருமணம் செய்வதற்கு உகந்த லக்னங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுஷு, கும்பம், மீனம் இந்த லக்னங்கள்ல நம்ம திருமணம் பண்றது மிக உகந்தது. இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல திருமணம் செய்வதற்கு மிக உகந்த நட்சத்திரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹிணி, மிருக சிருஷம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி. இப்போ தை மாதத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்தங்கள் பார்த்தோம் அப்படின்னா திருமணம் செய்வதற்கு பொதுவாக தை மாதம் வந்து உகந்த மாதம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. வளைகாப்பு, அதே மாதிரி புதுமனை புகுவிழா இந்த மாதிரி விசேஷங்கள் செஞ்சுக்கலாம். வளர்ப்பிறையில் வரக்கூடிய முதல் முகூர்த்தம் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தை நான்காம் தேதி வருது, புதன்கிழமை. தேய்பிறையில் வரக்கூடிய முகூர்த்தம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தை பதினொன்றாம் தேதி புதன்கிழமை வருது நமக்கு. அதாவது தை மாதம் பதினொன்றாம் தேதி. அடுத்து வரக்கூடிய தேய்பிறை முகூர்த்தம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தை பன்னிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை நமக்கு சுப முகூர்த்த தினமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வரக்கூடிய முகு தேய்பிறை முகூர்த்தம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தை மாதம் இருபத்தி பதிமூணாம் தேதி நமக்கு வருது, வெள்ளிக்கிழமை. அடுத்து வரக்கூடிய சுப முகூர்த்த தினம் பார்த்தோம் அப்படின்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தை பதினாறாம் தேதி திங்கட்கிழமை நமக்கு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள். Thank you.